வணக்கம், G S Astrology Gautham Dineshkumar from Virudhunagar. எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்க viewers, followers, Facebook followers, Instagram followers எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நல்லா ஷேர் பண்ணி கொண்டு போறீங்க, thank you. மேற்கொண்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு சேனலை ஃபார்வர்ட் பண்ணுங்க. உங்களுடைய டவுட்ஸை வந்து ஒரு வரியில கேளுங்க. பலன் கேட்குறீங்க எல்லாருமே வந்து கமெண்ட்ல வந்து பலன் கேட்குறீங்க. பலன் வந்து கேட்டீங்கன்னா அந்த இதில் வந்து அப்படி ஃபுல்லாக ப்ரெடிக்ட் பண்ணி போட முடியாது, சரிங்களா? முதல்ல உங்க பர்சனல் ஸ்டஃப் வந்து பப்ளிக்ல பார்ப்பாங்க எல்லாரும். ஸோ அதை ப்ராக்டிஸ் பண்ணாதீங்க, அது நல்லது இல்லை. உங்களுடைய ஜாதக அமைப்பு எல்லாருக்கும் தெரியும். So don't put your personal stuff in comment section, சரிங்களா? அங்க வந்து டவுட் கேளுங்க. ஜோதிட ரிலேட்டடா உங்களுக்கு டவுட் இருக்கா அதை கேளுங்க. அதை விட்டுட்டு பலனை வந்து என்டையரா போட்டு டேட்டா பர்த் எல்லாம் போட்டு பலன் கேட்குறீங்க, அதுக்கு நீங்க அப்பாயின்மெண்ட் எடுத்து பாருங்க, சரிங்களா? பர்சனல் கண்டென்ட் எல்லாம் கொண்டு வந்து பப்ளிக்ல வந்து போடக்கூடாது. ஸோ நீங்க வந்து உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா சந்தேகத்தை மட்டும் கேளுங்க. ஜோதிட சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா அதை அதுல போடுங்க. ஒன் வரியில ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கணும். என்டையரா நீங்க கேட்டீங்கன்னா என்னால வந்து ஃபுல்லா உட்காந்து அதில் டைப் பண்ணிட்டு இருக்க முடியாது, சரிங்களா? ஸோ அதுக்கு அப்பாயின்மெண்ட் ஸ்லாட் எடுத்து பர்சனல் அப்பாயின்மெண்ட் எடுத்து பாருங்க. நம்பர் எல்லாருமே எங்க இருக்கு எங்க இருக்குன்னு தேடுறீங்க. நம்பர் உங்களுக்கு அபவுட்ல நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதுலயும் இருக்கு, சரிங்களா? ஸோ அதுல எடுத்து பாருங்க. நம்பர் கண்டிப்பா எல்லாருமே டிஸ்பிளே பண்ணி. சரி, ஓகே, இன்னைக்கு டாபிக் பார்க்கலாமா? சைவம் அசைவம். சைவ பிரியர்கள் யார், அசைவ பிரியர்கள் யார்? ஒருத்தர் ஜாதகத்துல சைவ கிரகங்கள் அசைவ கிரகங்கள். சைவ கிரகங்கள் அப்படின்னு எடுத்தோம்னா சூரியன், சந்திரன், குரு, சுக்கிரன், இந்த நான்கு கிரகங்கள் தான் சைவம், சுத்த பக்தியா இருக்கிறது. குரு ஒரு ஆச்சாரமான கிரகம், சூரியன் எதையுமே ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்கிறது, சந்திரன் சுக்கிரன் சுபர்கள், இயற்கை சுபர்கள் இவங்கெல்லாம். சந்திரன் இருள் சந்திரனா போகும்போது மட்டும்தான் அந்த ஒரு பாவர் அப்படிங்கிற மாதிரி போவார். சூரியன் அரை அரை சுபர் அரை பாவர். ஆனாலும் கூட அவர் இந்த அசைவங்கிறதுல அவர் வரமாட்டார். யாருடைய ஜாதகத்திலாம் உங்க லக்னம், லக்னாதிபதி, இரண்டாம் அதிபதி, இரண்டாம் இடம், இதுல எல்லாம் சூரியன், சுக்கிரன், குரு மற்றும் சந்திரன், வளர்பிறை சந்திரன், இவங்கெல்லாம் தொடர்புல இருந்தா நீங்கள் உங்களுக்கு அசைவம் சாப்பிட்றதை விட சைவம் சாப்பிட்றதுல அதீதமான ஒரு ஆர்வம் இருக்கும். சைவ பிரியர்களா இருப்பீங்க, சரிங்களா? அதே மாதிரி அசைவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ராகு, சனி, செவ்வாய். செவ்வாய் அந்த ரத்த பிரியர், ரத்தம். சனி ராகு மாமிசம், இதுல வந்து மாற்று மாற்று கருத்தே கிடையாது. சனி கூட செகண்ட் சாய்ஸ் தான், ஃபர்ஸ்ட் ராகு தான். ஒருத்தருக்கு ராகு வலுத்திருக்கா அசைவத்தை வந்து ரொம்ப விரும்புவார். லக்னம் லக்னாதிபதியோட, இல்ல ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்தோட, ராகு லக்னத்துல இருந்தாலும் இந்த அமைப்பு இருக்கவே செய்யும். உங்க லக்னாதிபதியை ராகு பிடிச்சிருந்தாலும், இல்ல ராகுவோட நட்சத்திரத்துல உங்க லக்னாதிபதி உட்கார்ந்து இருந்தாலும் இந்த அமைப்பு இருக்கும். ஆஹ் ரொம்ப அந்த நான்வெஜ்ஜை ரொம்ப கன்சியூம் பண்றதுக்கு ரொம்ப பார்ப்பாங்க. ஸோ ராசியோட, அதாவது சந்திரன் இப்ப உட்கார்ந்துருக்காரு, சந்திரனை போய் ராகு க்ளோஸா பிடிச்சிட்டாரு அப்படின்னாலும் கூட இந்த ஒரு அமைப்பு இருக்கவே செய்யும். சரிங்களா? பொதுவா பாவ கிரகங்கள் சனி ராகு வலுத்துச்சுன்னா அசைவம். சரிங்களா? குரு வலுக்கிறார், குரு சுக்கிரன் இந்த பக்கம் சூரியன் வலுக்கிறாங்கன்னா சைவம், இப்படிதான் இருக்கும். ஆனா இந்த குருவோ சுக்கிரனோ சூரியனோ போய் ராகுவோட நெருங்கி போய் க்ளோஸ் ஆகி கிரகணம் ஆகி போயிருக்கிறாங்க அப்படின்னா இப்படிலாம் வராது. சரிங்களா? ராகு பவரா இருக்கிறாரு அப்படின்னா நிச்சயமா நீங்க அசைவ பிரியர் தான். சரிங்களா? இங்கிட்டு இந்த பக்கம் குரு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்காரு அப்படின்னா சைவ சாப்பாடை நிறைய விரும்பி சாப்பிடும். இதுதாங்க காரணம். புதன் வந்து யார் கூட இருக்கிறாரோ அவராவே மாறுவார். ஸோ அவருக்கு வந்து விதி விலக்குங்கிற மாதிரி அவர் வந்து இங்கிட்டு இருந்தா இந்த மாதிரி இருப்பாரு. அதாவது குருவோட சுக்கிரனோட சேர்ந்தா சுபரா இருப்பாரு. சுபர்களோட சேர்ந்த புதன் சுபர், பாவர்களோட சேர்ந்த புதன் பாவர், இல்லைங்களா? சோ உங்கள் ஜாதகத்துல குரு வலுவா இருந்தா சைவ பிரியரா இருப்பீங்க, ராகு வலுத்திருக்குன்னா அசைவ பிரியரா இருப்பீங்க. இவ்வளவுதாங்க. சரிங்களா?